Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே ஃபுட்பால் பிளேயர் மெஸ்ஸி இருக்காரு, அவருடைய கால் எந்த அளவுக்கு முக்கியம் அந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்ற மாதிரி ஏழாயிரம் லட்சத்துக்கு ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனியில் அவருக்கு இன்சூரன்ஸ் இருக்கா, அவருடைய காலுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா இந்த பணத்தை கிளைம் பண்ணிக்கலாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த அளவுக்கு மெஸ்ஸியோடைய கால் இம்பார்ட்டன்ட்டு. ஸ்னேக்கு கடிச்சா ஒரு பாய்சன் உடம்புல ஸ்ப்ரெட் ஆகுது, அது எல்லாத்துக்கும் ஆன்டிவெனம் அப்படின்ற ஒரு இன்ஜெக்ஷனை பயன்படுத்துவாங்க, ஒரு மெடிசனை. அந்த மெடிசன் எங்கிருந்து வருது அப்படின்னு பார்த்தா ஸ்னேக்ல இருந்து எடுத்து அந்த பாய்சனை மட்டும் தனியாக ஹார்ஸ்ல இன்ஜெக்ட் பண்ணுவாங்களாம். ஹார்ஸும் இந்த வெனமும் சேர்ந்து ஒரு ஆன்டிவெனமாக ரெடி ஆகும். அதோடைய ரிஃப்ளெக்ஷன் தான் இந்த மெடிசன் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் அந்த ஹார்ஸ்ல இருந்து அதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி இப்போ வரைக்கும் ஆன்டிவெனமா யூஸ் பண்றாங்களாம். இப்படி சொல்றாங்க. மெடிக்கல் ரீதியா இது எவ்வளவு சாத்தியம் அப்படின்றத பார்த்து தான் நீங்க தெரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாரும் மஸ்கிட்டோ ரெப்பலண்ட் யூஸ் பண்றோமே, இன்னும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அது என்ன கொசு எல்லாத்தையுமே கொல்லவா செய்யுது? அதுதான் கிடையாது. கொசு எல்லாத்தையும் மயக்கம் தான் அடைய வைக்கும். அதுக்குன்னு மஸ்கிட்டோ பேட் ஒன்று விற்கிறாங்க. நீங்க நினைக்கிற எலக்ட்ரிக்கல் மஸ்கிட்டோ பேட்டு கிடையாது. சப் சப்புக்குன்னு இந்த ஹவுஸ் ஃப்ளை ஈயெல்லாம் அடிப்போம் இல்லையா, அந்த பேட்டு. இதை மயக்கம் போட வைக்கும், நீங்க போய் அடிக்கணும். அதுதான் ஆக்சுவலான உண்மை. ஆனா நம்ம எல்லாரும் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம், நம்ம அந்த எலக்ட்ரிக்கல் மஸ்கிட்டோ ரெப்பலண்ட்டை போட்டாலே போதும் டிஷ்ஷும் டிஷ்ஷும்னு எல்லா கொசுவையும் சாவடிச்சிடும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அது பொய்யுங்க. குடுகுடுன்னு ஓடி போய் உங்க கிச்சன்ல பாத்தீங்கன்னா நிறைய ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரமா இருக்கும், கத்தியா இருக்கும், ஸ்பூன்ஸா இருக்கும். இதெல்லாத்துக்கும் முன்னாடி இது எப்படி வந்துச்சுன்னு தெரியுமா? மெட்டல், கன் மெட்டல் இருக்கு இல்லையா, அந்த கன் மெட்டல் எப்பவுமே துரு பிடிச்சி போயிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லி ஹாரின்ற ஒருத்தர் கன் இனிமேல் துருவே பிடிக்கக்கூடாதுன்னு ஒரு மெட்டீரியலை தயாரிக்கிறாங்க. அதுதான் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலாக உருவாகுது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஸ்டீலை இனி எல்லா வெசல்ஸையும் யூஸ் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி கத்தியில ஃபர்ஸ்ட் வந்துச்சு, அதுக்கப்புறமா வெசல்ஸில் வந்துச்சு. இது எதுவுமே அதிகமாக துரு பிடிக்காது, நிறைய நாள் நம்ம கிச்சன்லையும் யூஸ் பண்ணலாம் அப்படின்றதுனால. ஏன்னா அதிகமாக தண்ணி படுற இடம் அதுதானே நம்ம மனுஷங்க புழங்குறதுல. ஸோ அப்படி பார்க்கும்போது டெஃபினட்டாக இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் யூஸ்ஃபுல் ஆகும் அப்படின்னு சொல்லி தான் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஹாரி மூலியமாக தான் உள்ள வருது. மனுஷங்க எல்லாருக்கும் சக்திமேன், சூப்பர்மேன், ஸ்பைடர்மேன் மாதிரி பறக்கணும்னு ஆசை இருக்கும். ஆனால் அதுக்கு சாத்தியமே கிடையாது. ஏன்னா நம்மளுடைய கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் அப்படி. ஆனால் சாட்டனுடைய மூணான டைட்டன் இருக்கே, அங்கே மனுஷங்க பறக்கலாம், பறந்து ஈஸியாக லேண்ட் ஆகலாம் அப்படின்ற மாதிரி பர்ஃபெக்டான கிராவிட்டியில் இருக்கும். அதனால யாராவது அங்கே போய் தங்குறோம் அப்படின்னா ஆஃபீஸ் போகிறது கூட பறந்தே போகலாமா. What invention. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியிலையும் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.